அனைவருக்கு வணக்கம். Baakiyalakshmi next week new promo. Gopi வந்து ராதிகா கிட்ட எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ராதிகா கோர்ட்டில் மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சிருவேன்னு சொல்கிறாத சரியா, ஏன்னா எனக்கு நீ ரொம்ப ரொம்ப முக்கியன்றாங்க, என்னை மட்டும் விட்டு பிரிஞ்சிடாதுன்றாங்க. கோபி எனக்கு உங்கள் கூட வாழ விருப்பம் இல்லை சரிங்களா, எதுக்காக இந்த அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் ராதிகா இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லைன்னு வாங்க. நீங்கள் என்னதான் சொன்னாலுமே என்னுடைய முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எனக்கு நீங்கள் தேவையில்லை கோபின்றாங்க. இனிமேலும் நான் உங்கள் கூட வாழவை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இதோட அழிச்சுக்கோங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ராதிகான்றாங்க. ஏன்னா எனக்கு நீங்கள் வேண்டாம் கோபி, ஏன்னா விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ண, அதுக்கப்புறமா சந்தோஷமாக இருந்து நான் சொல்லுங்கள், சந்தோஷமாக நான் இருந்ததே கிடையாதுன்றாங்க. அதனால தான் நான் நல்லா யோசித்து ஒரு முடிவவே எடுத்திருக்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறமா கோர்ட்டில் வந்து சொல்லுங்கள், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு, இல்லை நான் பிரிஞ்சே ஆகணும் கோபி விட்டுன்றாங்க. கோபிக்கு இருந்துட்டு எனக்கு வந்து ராதிகா விட்டு பிரிய மனசே இல்லை அப்படின்றாங்க. கோபி இங்கே பாருங்க, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னை விட்டு பிரியறதா ஒரே ஒரு வழின்னுவாங்க. ஆனால் கோர்ட்டில் நான் இன்னும் 6 மாதம் வந்து டைம் இருக்குது, அந்த 6 மாதத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுங்க அப்படின்றாங்க. 6 மாதத்துல இன்னும் ஒன்று சேர்ந்து வாழுங்க, அப்புறமும் இந்த முடிவை எடுத்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரியறதுக்கான எல்லா இதுவும் இந்த கோர்ட்லேயே நாங்கள் இது பண்ணுவோன்றாங்க. ஆனால் 6 மாதம் டைம் என்ன இப்போவே பிரியிறோம் அப்படின்ற மாதிரி ராதிகா ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. அது கோபிக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கடமாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் எப்படி கோபி வந்து ராதிகாவை சமாதானப்படுத்தி கோபி வந்து ராதிகாவை புரிய வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்களா, இல்லை ராதிகா தன்னுடைய இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்து கோபி விட்டு பிரிய போகிறாங்களா அப்படின்றத நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.